ஏங்க, நான் யார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
நான் தான் வள்ளியோட தோழி.
தெரியுது.
தெரியுதா?
அடடடா, எப்படி இருக்கு பளபளப்பா?
ஆ, என்னது
பளபளப்பு
அப்படியா? ஏங்க, நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோமுங்க.
என்ன?
காட்டுக்கு போறோம்.
ஏன் அப்படி என்ன முடிவு? தவறான முடிவு எடுத்திருக்கியா?
காவல் பார்க்கறதுக்கு.
நல்லா தானே இருக்கு உடம்பெல்லாம்.
காவல் பார்க்கறதுக்கு.
காவல் பார்க்க அதானே.
நீங்க என்ன நினைச்சீங்க?
காட்டுக்கு போறேங்க. வெறும் இல்லை, வெறும் உறக்கதும் போறீங்க.
நாங்க
பார்த்து பார்த்து என்னாச்சு
ஏங்க, நான் ஒருத்தர் காதல் பண்றேங்க.
தெரியுது. தான் என் தம்பி வரா அப்படி. இந்தாளா
இவர்
ஊதா சட்டை கருப்பு தம்பிதான்
சண்டைக்கு வர. எங்க
தம்பிதான் தம்பிதான்.
தம்பி தானா? யாரு? என் தம்பியா உங்க தம்பியா?
ஏன் தம்பி?
சொல்லவா? என்ன சொல்ல?
சொல்லு பாப்போம், என்ன வேணாலும் சொல்லு, நீ வாயில வந்ததை சொல்லு. சரி.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாளம் பூமடலே, உன்னை தழுவாமலே ஒரு சுகமில்லையே, நீ நொழுவாதடி மயிலே என் மயிலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாளம் பூமடலே, உன்னை
செந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தோள பூமடலே, உன்னை தளவாமனே ஒரு நலவாதடி பொறுப்போதடி மகிழே என் மகிழே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே, தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன கொடுலேசா.
தாவி வந்த பொங்கடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கிக் கொள்ளும் மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன கொடுலேசா.
ஆனந்த சொந்தம் இங்கு தொடரணுமே,
ஆனந்த சத்தம் இங்கே மலரணுமே,
ஆனந்த சொந்தம் இங்கு தொடரணுமே.
ஆனந்த சத்தம் இங்கே மலரணுமே.
இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே
நான் ஊர்கோலம் வரலாமா என் மகிழே,
சிந்தாமணி குயிலே.
மணக்கும் ஒரு செந்தாளமோ மடலே.
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கு நட்சத்திரம் சிந்ததடி நீ சிரிச்சா, நீ வந்திருக்கு செம்பவள இதழ் விரிச்சா.
சேர்த்து வச்ச முட்டு தர தொட்டி வச்ச நட்சத்திரம் நீ சிரிச்சா செவந்திருந்த சொந்தமெல்லாம் இடல் விரிச்சா.
ஆரம்ப சொந்தம் இங்கு தொடரணுமே,
ஆனந்த சொத்தம் இங்கே மலரணுமே,
ஆரம்ப சொந்தம் இங்கு தொடரணுமே.
ஆனந்த சத்தம் இங்கே மலரணுமே.
உந்தன் மார் மீதிலே சிறு பூ போலவே நாம் தினந்தோறும் மலரணுமே.
என் மகிழே சிந்தாமணி குயிலே மனக்கும் புது செந்தாழ பூமடலே, உன்னை தளவாளே ஒரு நலவாதனி மனம் பொறித்தோடனே மகிழே என் மகிழே சிந்தாமணி.
மனம் சிந்தாமணி கோயிலே மணக்கும் போது செந்தாழ பூமடமே. ஏங்க நான் மட்டும் இல்லைங்க, நான் வந்திருக்கேன், ஒரு தோழி பொண்ணு வந்திருக்காங்க, வள்ளியம்மா வந்திருக்காங்கங்க. அவ வருவா வரு. அடியே வாடி.
நான் சின்னராணி சவட்டமேனி உன் கண்ணு தொட்டா சிலு சிலுக்கு உண்டமேனி.
சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்க மேனி. நான் சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்க மேனி. சந்தன பந்தன பக்காதே சங்கத்துக்கு என்ன கேட்காதே விரல வாயில வைக்காதே விசிலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்க மேனி. ஊரமயக்கவே உலகமயக்கவே ஆடி பாடி ஆடை இழுத்து மனச கலக்குவே.
ஊர மயக்கவே உலக மயக்கவே ஆடி பாடி ஆட இழுத்து மனதை கலக்கவே.
அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக மேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்க மேனி.
நான் சின்னராணி
வாங்க மாப்பிள மனசு தாங்கல நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல.
என்னாச்சு? வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல.
ஐயோ அம்மா
போறி
அடியால் மடிமேல பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடியாளி மடிமேல பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. நடக்கும் புந்தேரே இடிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு சதிராக எங்க தொட்டா சிலுத்தமிக்க உங்க மேனி
செல்லோடி
எங்க தொட்டா சிலுத்தமிக்க உங்க மேனி.
குமிக்கிறது இல்லப்பா.
எது இவ்வளவு அடிச்சு போட்டு கடைசியில் எடுவட்ட முடியா?
அப்படித்தான் பொம்பளை கிட்ட வந்துவிட்டு அப்புறம் சலுப்பு தட்டு போயிடும்.
எல்லா ஜோலியும் பார்த்துட்டு கடைசியில் எடுவட்ட முடியா?
அதுக்கப்புறம் 3 நாள் ஊத்து ஊறினோடனே மறுபடியும் காலை சுரண்டுவேன்.
எப்படி கரெக்டா சொல்றாயாண்டி?
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
அப்புறம் என்ன
பொம்பளையா பிறக்கிறது ரொம்ப கொடுமை.
அப்படி சொல்லாத. பெண்ணாய் பிறப்பதற்கு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும், மாதராய் பிறப்பதற்கு மா தவங்கள் செஞ்சிருக்கணும். நீ பாட்டுக்கு மாதவனை செஞ்சிருக்கணும்னு நினைக்காத.
பொம்பளையா பிறந்தாவே எப்படியும் 12-13 வயசுல வயசுக்கு வந்துடும்.
வயசுக்கு வந்தா தான் பொம்பளை.
அதுலயும் இன்னைக்கு உள்ள பொம்பளை பிள்ளைகள்லாம் 10 வயசுலயே பிரியாளர் குழியை திருப்பிட்டு வயசுக்கு வந்துடுதுங்க.
என்ன சொல்ற?
18-20 வயசு ஆனவன நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
எந்த கெட்ட வழக்கமும் இல்லையே மாப்பிள்ளை கிட்ட.
தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிருட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
அப்புறம் எந்த கெட்டவனுக்கு எதுக்கு கல்யாணம்?
இந்த காலாப்பனூர்ல வந்து கேட்டு பாருங்க, என்னை விட எவனும் யோக்கியம் இல்லை அப்படின்னு பொய்யா புழுகி தள்ளி அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சா நல்ல வாழ்க்கை அமையுது.
சரி,
சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க, வருவோம் குத்து குத்து
வாயை வச்சுக்கிட்டு இருக்கணும் பொம்பளை.
தண்ணி அடிக்கிறன்னு கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
கஞ்சா குடிக்கிறன்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை. யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் மாமா. ஆனா ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏடி இவங்களை விடலாம ஒருத்தன் மோசமானவன் இருக்கான்.
இந்த கணேச புயல போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆமா. ஏண்டி?
கஞ்சா பொட்டணம் கூட வாங்கிடலாம் போல. இன்னைக்கு கணேஷ் புயல கிடைக்கல, ரைடு ஓவரா இருக்கு. பெட்டி கடையில வச்சுக்கிட்டு பிதுக்கி பிதுக்கி கொடுக்குறாங்க, ரொம்ப சிரமமா இருக்கு. கணேஷ் புயல போடுற ஆளுகளை பார்த்தா ரொம்ப ஜோக்கா இருக்கான்.
அது எப்படி?
அந்த பாக்கெட் ஓட்டையே கொஞ்சம் பெருசா பிச்சா இப்படி லவக்குன்னு கொட்டினா வரப்போகுது. சிலவங்க கஞ்ச பயலுக இருக்காங்க, இத்தனை கூண்டா பிச்சுக்கிடுவாங்க, பிச்சுக்கிட்டு இப்படி குலுக்குவாங்க வரும், சிலக்கு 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 சிலக்குன்னு 450 தடவை இப்படியே செய்வாங்க. இந்த கருவை கொலை எப்படி உதிர்ந்து விழுகும், இது மாதிரி இந்த கை பூரா பரவலை அப்படி உதிர்ந்து விழுந்தோடனே இதை பூரா இப்படி ஒன்று சேகரிப்பான் பாரு. ஒன்று சேகரித்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நசுக்குவேன் பாரு, நசுக்குவேன் பாரு. நசுக்கி ஒரு கருவு சரவான ஒரு உருண்டையை எடுத்துருவேன். எடுத்து என்ன ஒண்ணுவேன், எடுத்துக்கிட்டு ஒன்று மேவதட்ட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன், இல்லைன்னா கீ உதட்ட பொழந்துக்கிட்டு உள்ள வைப்பேன்.
சரி.
உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்லை, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க இல்லை. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க. பொண்ணு அர்த்தமா அர்த்தரா சட்டாளைக்கிறான். எப்படி தேர்ந்த பொம்பளைய பூரா அந்த ஆம்பளை கிட்ட சகிச்சு வாழ்றீங்களோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாடி.
சுத்த ஆம்பளை.
என்னடி எப்படி சொல்ற?
இந்த நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போடப்பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஏன் ரொம்ப சிரமமோ?
எவ்வளவு சிரமமா இருக்கு தெரியுமா?
எப்படி சொல்ற?
அப்பா, பெண்ணா பிறக்கிறதுக்கு பேசாம கல்லா பிறந்துட்டு போயிடலாம்.
அப்படி சொல்லாடி. ஏண்டி?
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை, வெளிச்சட்டை, உள்சட்டை, வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு. ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
அப்படியா?
4 முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை இப்படி நம்ம வாட்டுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பொம்பளையா பிறக்கிறது அவ்வளவு சிரமம். நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன்.
சரி,
அவர்கிட்ட போய் கேட்டேன், மாமா என்னால இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல,
என்னன்னு? ரொம்ப சிரமமா இருக்கோ?
வேர்த்து பாவாடையெல்லாம் தொப்பு தொப்புன்னு நனையுது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லு மாமான்னே. அவர் நல்ல ஒரு யோசனை சொன்னார்.
என்னடி சொன்னாரு?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், என்னை போல பெண்கள்லாம் நிறையா உட்காந்துருக்கீங்க, இந்த ஆப்பரை நீங்கள் பயன்படுத்திக்கிறந்தா பயன்படுத்திக்கிறீங்க, நான் சொல்கிறேன்.
என்ன ஆப்பரு?
ஆமாம், இந்த ஒரு புரட்டாசி 15க்குள்ளதே இந்த ஆப்பர். புரட்டாசி 15 தாண்டிருச்சுன்னா ஆப்பர் கேன்சல் ஆயிடுது. புரட்டாசி 15க்குள்ளே வாங்கினீங்கன்னா ஒரு பீஸு வெறும் 500 ரூபா தான். 15 தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸு 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்படியா?
நீங்கள் கடையிலெல்லாம் தேடி போய் தேடி வாங்க தேவையில்லை, ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தா போதும்.
வாங்க வேணாம். வச்சிருந்தா எப்படி?
நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், அந்த வெப்சைட்டில் டைப் பண்ணிங்கன்னாவே வாங்கிடலாம்.
எப்படி?
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான், வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. ஆமாம், கூகுளில் போகாதீங்க, முண்ட முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
ஏன்
குரோமில் போங்க, www.com XXX 97 87 19 47 07ன்னு டைப் பண்ணுங்க. டெங்குன்னு இப்படி சிம்பிள் மாதிரி வரும். அதை டங்குன்னு அமைக்கணும்னா கிளிக் ஆயிரும், உங்களுக்கு வீடு தனியாக கொடுத்துருவாங்க.
ஏண்டி ராத்திரி 2 மணிக்கு ஏண்டி நல்லா அசந்து தூங்குறப்ப எழுப்பி கேட்டாலும் கரெக்டா சொல்லுவா போல இருக்க. மனப்பாடம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா. அதனால நீங்க என்ன பண்றீங்க, அதுல அந்த நீங்க ஆர்டர் பண்ணி வந்தோடனே அதுல செய்முறை விளக்கம்லாம் போட்டிருப்பாங்க அந்த பேப்பர்லயே. அப்படி தெரியாட்டியும் உங்களுக்கு இப்ப நான் சொல்லி காட்டுறேன்.
எப்படி?
ஆமா, அந்த மாமாட்ட கேட்டோன்னா அவர் சொன்னார், இந்த இருக்கா முட்டி,
ஆமா, சரியா தெரியலடி.
இதுக்கு மேல தூக்க மாட்டேன், ஒத்த விட்டு நான் இதை பார்க்கணும் பார்க்கக்கூடாது.
சரி சரி.
இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
பெல்ட்டு.
இந்த முட்டியை சுத்தி இங்க இருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி வயர் இல்லை, இது பொடப்பா தெரியும்.
ஓஹோ,
இந்த செல் இதுக்கு இருக்குல்ல ஹெட்போனுக்கு சிலிக்கான் வயர் மாதிரி நைஸ் வயர், அதை இங்கிருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆமா, நைஸ் வயர்.
இந்த இருக்க முந்தாங்கி, இந்த முந்தாங்கிக்கிட்ட ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆமா, ஓஹோ, அதுல இருக்கு
அந்த செய்முறை விளக்கத்துல இருக்கும். ஆமா, இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், அதில் நீங்கள் படத்தை பார்த்து பிட்ட பண்ணிக்கிறீங்க. சின்ன சுவிட்சு மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும். இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும். பிடிமானத்துக்கு வலிக்கு விழுந்துடக்கூடாது.
பிடிமானம். சரி.
ஆமா, இந்த கப்ளிங் பக்கத்துல ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி இந்த தண்டியில அப்படி பிட்ட பண்ணிக்கிறணும். பாவாடை கட்டிக்கிறலாம், சேலை கட்டிக்கிறலாம், விராலிமலை சந்தைக்கு கூட போகலாம். இல்லைன்னா திருச்சிக்கு கூட நீங்க போய் ஜவுளி கடையில கூட ஜவுளி வாங்க போகலாம். சில சமயத்துல கல்யாணத்துக்கு கூட போவீங்க, கல்யாண மண்டபத்துக்கு கரண்டை பிடிங்கி போடுவாங்க, திக்கு திக்குன்னு எரியும் காந்தம்.
ஆமா, பெண்களோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் நல்லா இருக்கானா, பிள்ளை குட்டி தான் நல்லா படிக்கிறாங்களா, இப்படின்னு பேச்சுவார்த்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த முந்தாங்கி சொருகிற மாதிரியே ஒரு சின்ன சுவிட்சு இருக்கும் பாரு, இந்த சுவிட்சை அப்படியே சொருகிட்டே பேச்சு கொடுத்துக்கிட்டே என்ன ஒன்று டப்புன்னு தட்டிடணும்.
ஆமா.
தட்டினோன்னா பேனு பர்ன்னு அடிக்கும் பாரு,
ஆடாடாடா.
எவ்வளோ சுகமா இருக்கு தெரியுமா? ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன் தான், வாங்குறது வாங்குறிய, ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறீங்க, பெரிய ரெக்கையா வாங்கினா அடிச்சு மலை மலைன்னு தூக்கிறது திகு திகுன்னு பூரா ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு செல்ல வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஏண்டி ஏன் கொஞ்சம் பெருசா வச்சா
எடுத்து Facebookல போட்டுறாங்க, லைக் குமிக்கிறாங்க.
ஓசியில படம் எடுக்க.
அந்த மாதிரி வீடியோக்கு தான் லைக் லட்சம் குமிக்கிறேன். லவக்கு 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 நமக்கு வாங்கி போல. ஆமா சரி, நாங்க பூரா காவலுக்கு
ஏண்டி எங்க ஆண்களுக்கெல்லாம் எதுவும் கண்டுபிடிக்கலையா?
இல்ல இல்ல ஆம்பளைக்கு கண்டுபிடிக்கலாம்னு முடிவு பண்ணிக்காங்க. அது லேசா ஒரு சின்ன மாற்றமாயி போச்சு.
என்ன மாற்றம்?
அது உங்களுக்கு வைக்க முடியாது, புடப்பா இருக்குமா, இந்த புடப்பா அந்த புடப்பான்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ஏற்கனவே புடப்பா இருக்கோ.
ஆமா சரி, நாங்க பூரா காவலுக்கு போறோம். தலைவி அம்மா வந்திருக்காங்க. கையில கட்டிக்க வைக்கும் போது கீழே இருந்து பார்க்கும்போது தெரியுமில்ல, தூசி ஈசி அடிச்சு அந்த ரெக்கையில மண் ஓட்டிடுச்சுன்னா ஓடாதுல்ல. எப்படி இதுவரையும் யூஸ் பண்ணணும், கரண்ட் கால வரையும். ம் ஆமா சரிங்க சரி, தோழியை கூப்பிடுவான். அடியே சாந்தி, சாந்தி,
அப்படி சாந்திக்கு ஒன்று ஆர்டர் பண்றீ.
ஆஹா ஆஹா, அடியே சாந்தி, நீ எப்படி இந்த பிள்ளைய பெத்த என்னிட்ட சொல்லவே இல்லையடி.
ஏய், புள்ளைய பக்கல,
அடியே
ஏய்
அவர் புள்ள பக்கிற காரணமே அவர்தான்.
கல்யாணம் பண்ற மாப்பிள்ளடி இது.
ஓம் புருஷனா? சரி, இவர் எப்படி செய்வாரு?
படுக்க வச்சுதான்.
ஏய் சீ, அறிவு கட்டவள, அறிவு இருக்கா உனக்கு?
வேலை வெட்டி எப்படி?
அதெல்லாம் எல்லா வேலையும் பார்ப்பாரு.
ஏ, அந்த பிள்ளைய படுக்க போட்டு சோறு போடுவாரு சம்பாரிச்சு.
ஏய் உனக்காக உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்க வந்தேன்.
இல்லடி, எனக்கு இந்த மாப்பிள்ளை எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா குலக்கேசில போயிருவாரு.
ஏய், ஏண்டி
நான் போயிருவேன், நான் போயிருவேன், அவர் போக மாட்டாரு, நான் போயிருவேன்.
ஏண்டி ஏன்
எனக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆகி முதல் ராத்திரி நடந்துச்சு வச்சுக்க, இவர் கப்பு கிழிஞ்சிரும்.
சரி வள்ளியம்மா பாத்தியா?
கிழிக்காம விட மாட்டேன்.
அவர்கப்பா லோகப்பா.
சரி என் மாப்பிள்ளை வேண்ட விட்டுட்டு வரேன்.
சரி,
வள்ளியம்மா
ஆஹா போ கூட்டியாமா மாப்பிள்ளை.
இப்படியே போயிட்டு போயிட்டு வா. இன்னொரு ஆளை கூட்டிட்டு வா, இன்னும் 4 ஆம்பளைல கூட கூட்டிட்டு வா. போ போ, ஊரு ஊருக்கு இப்படியே கூட்டிகிட்டே வா.
ஏய் தன்ராணி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி தெரியுமா இருக்கு?
போ. ஆஹா, அக்கா மகளா
எப்படி சூப்பராச்சுல
எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
சாந்திக்கும் அவருக்கும் எப்படி பொருத்தம்னா, கிழிச்சு வச்சுக்காரன் பொட்டியை தீட்டு தெரியுமால,
பொருத்தம்
ஆமா, கிளிப்பட்டிய.
அந்த கிளிப்பட்டி மாதிரியே இருக்கு.
ஏங்க நல்ல மாப்பிள்ளை தெரியுமா?
சரி, ஆனா உனக்கு உனக்கு இது வலிக்குதுன்னொன்னே, இந்த தொண்டை வலிக்குதுன்னொன்னே போய் சுடுதண்ணி வாங்கிட்டு வந்துட்டாரே.
உளுந்து உளுந்து கவனிக்கிறாரு. ஆமாண்டி, சுடு தண்ணி செவனப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா?
நீ நாளைக்கு நீ சட்டியை கூட கழட்டி போட்டா துவைச்சு போடுவாரு.
வள்ளியம்மா சீக்கிரம் வாங்க.
அம்மா